ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம கேழ்வரகு சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா?
ரொட்டி
அந்த சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கீரை, பச்சை மிளகா, இது எல்லாமே நல்லா முருங்கைக்கீரை முக்கியமாக சேர்த்துக்குங்க.
முருங்கைக்கீரை.
இது எல்லாமே எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது ருசியை கூட்டி தரும். அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவை சுடுதண்ணியில் போட்டு பிசையும் போது அது சாஃப்ட்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இது எல்லாமே சேர்த்து இந்த மாவோட பிசைஞ்சி அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி சுட்டோம்னா உடம்புக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அது சுகர் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக இதை நம்ம சாப்பிட்றோம். அது சுகரை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணி தரும், சரிங்களா? அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. யார் வேணால் சாப்பிட்லாம், சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இதுதான் இன்றைக்கி உங்களுக்காக ஸ்பெஷல் வீடியோ வரப்போகுது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டே இருங்க. அப்பப்போ நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க, சரிங்களா? இது மாதிரி கேழ்வரகு சப்பாத்தி, அதுக்கப்புறம் கேழ்வரகு களி, கீரை குழம்பு, அதே மாதிரி நல்லதெல்லாம் எடுத்துக்கங்க. அதே மாதிரி முளை கட்டின கொட்டை, பச்சை பயிறு, இதில் தோசையில் போட்டு அதை அப்படியே அரைச்சி கொடுத்தா பசங்களும் சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எது எது உடம்புக்கு சேர்த்து நல்ல விஷயங்கள் சேர்க்க முடியுமோ அதெல்லாம் சேர்த்து சமைச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ஆரோக்கியமான உணவை தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எல்லாமே வெளியே தேடி போகாதீங்க. வெளியே தேடி போனாலும் நல்ல உணவாக தேடி போங்க. முடிஞ்ச வரையும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு பழகுங்க. இங்கே பாருங்கள் எப்படி தட்டுறோன்னு பாருங்கள் தவால. இதே மாதிரி நீங்களும் இந்த மாவை பிசைஞ்சு வச்சுட்டு இது மாதிரி தவால அப்படியே வச்சு தட்டினாவே சூப்பரான ஒரு சப்பாத்தி மாதிரி ஷேப்பு வந்துடும். இது முக்கியமாக லோ ஃப்ளேமில் வச்சு எடுங்க, அப்போ தான் நல்லா வேகும். வேகக்கூடிய இது ஆவியில் வைக்கும் போது நம்ம புட்டு செய்கிற இல்லையா, கேழ்வரகு புட்டு, அதே மாதிரி தான் இது வந்து கொஞ்ச நேரம் வேகணும். அதனால் லோ ஃப்ளேமில் விட்டு எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் வேக விட்டு சாப்பிடுங்க. சூப்பரான ஒரு சுவையான டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் மெலிசாக சொன்னோன்னா வேகமாக வந்து.
நல்லா ரொம்ப தப்பமாக சுடாமல் கொஞ்சம் மெலிசாக சுடுங்க. அப்போ தான் வந்து அது கொஞ்சம் நல்லா ஈஸியாகவே வேகும்.
தோசை தவால வச்சு சப்பாத்தி இது மாதிரி தட்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாதிரி சுட வேண்டியது தான். ஆனால் கொஞ்சம் ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். இதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்து நல்லா வேகக்கூடியது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக சிம்பிளில் வச்சு எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக எடுத்து எடுங்க. அப்போ தான் வேகும். இதை வந்து தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடல சட்னி சூப்பராக இதுக்கு வந்து ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதுக்கு சுவா போடும்போது கொஞ்சம் லைட்டாக ஒரு கொத்தமல்லி கிள்ளி போட்டுக்குங்க, இன்னும் மணக்கும், டேஸ்ட்டும் அள்ளி தரும். இது சூப்பரான காம்பினேஷன் கடல சட்னி. இங்கே பாருங்கள், ரெடியாக இருக்குது பாருங்கள். அது மாதிரி காலையில் ஆளுக்கு ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது எல்லாம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம கேட்டது, நம்ம சாப்பிட போகிறது எல்லாம் சுவையான ஒரு கேழ்வரகு சப்பாத்தி, கீரை போட்டு, பச்சை மிளகா போட்டு, வெங்காயம், சிறு வெங்காயம், சாம்பார் வெங்காயம் போட்டு எல்லாமே சூப்பரான சுவையான இன்றைக்கி காலையில் ஒரு டிஃபன் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய காலை உணவு இதுதாங்க.